Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஒரு அரசு வேலையோட தான் வந்திருக்கேன். ஆமாங்க, நம்ம மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அது வந்து எப்படி அப்ளை பண்ணணும், 8th 10th pass பண்ணியிருந்தாலே போதும், யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நான் இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் வச்சுருக்கேன். இது வந்து 38 மாவட்ட வாரியாக இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், 38 மாவட்டமே ஓப்பனாக தான் இருக்குது. அதுக்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு நான் ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப் அப்டேட்ஸை வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்கு மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. பின்னாடி வர வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, அதாவது மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. இது வந்து 38 மாவட்டமே விட்டுருக்காங்க. ஓகேங்களா, இந்த மாவட்டம்னு இல்லை, திருப்பூர், கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் திருச்சி, அரியலூர் எல்லாமே விட்டுருக்காங்க. அது எல்லாத்துக்கும் எப்படி அப்ளை பண்ணணும்னு நான் பின்னாடி சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தேசிய சுகாதார திட்டத்தின் கீழே செயல்படுற மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க தேசிய ஊரக நலத்திட்டத்தின் கீழே செயல்படுற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்குட்பட்ட அரசு மருத்துவமனைகள், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரகம், இந்த திட்டத்தின் கீழே கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையும் அதுக்கப்புறம் ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் இருக்க காலி பணியிடங்களை வந்து நிரப்ப போகிறாங்க. ஓகேங்களா, அதாவது அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் ஹெல்ப்பரு, அதுக்கப்புறம் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், MTS, இந்த மாதிரி வேக்கன்சிஸ் வந்து நிரப்ப போகிறாங்க. ஓகேங்களா, இதுக்கு வந்து 8th R 10th pass பண்ணியிருந்தாலே போதும். ஸோ வந்து 17 போஸ்ட் கிட்ட வந்து விட்டுருக்காங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதாவது ஃபஸ்ட்டு போஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பின்னாடி வந்து வருது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 8th 10th, அதுக்கப்புறம் பேச்சுலர் டிகிரி முடித்தவங்க, UG PG முடித்தவங்க எல்லாத்துக்குமே வருது. நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன போஸ்ட் அப்படின்னா, special educator for behaviour therapy. ஓகேவா, இந்த போஸ்ட்டுக்கு வந்து ஒரு வேக்கன்சி தான், ஒரு போஸ்ட் தான் இருக்குது. அதுக்கு வந்து சம்பளம் வந்து 23,000 சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 16/12, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி படி 40 வயசுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பேச்சுலர் ஆர் மாஸ்டர் டிகிரி வந்து ஸ்பெஷல் எஜுகேஷனில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டியில் முடிச்சிருக்கணும், அதாவது ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வேலிட் நம்பர் வந்து வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் ரெண்டாவது போஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட். ஓகேவா? இதுக்கும் ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. பேச்சுலர் அண்ட் மாஸ்டர் டிகிரி வந்து ஆக்குபேஷனல் தெரப்பியில் வந்து ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து 23,000 சொல்லியிருக்காங்க. இதுக்கும் ஏஜ் வந்து 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது டிசம்பர் 16 படி. அதுக்கப்புறம் அடுத்த ஒர்க் வந்து சோஷியல் ஒர்க்கர். ஓகேவா? இதுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்டார்டிங் சேலரியை 23,800 சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் குக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8th standard pass ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் தமிழில் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 8,500 ஸ்டார்டிங் சம்பளமாக சொல்லியிருக்காங்க. 35 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்க்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 8th standard pass ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி தமிழை எழுத படிக்க தெரியணும்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 13,000 சம்பளம் சொல்லியிருக்காங்க. 35 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. இதுக்கு 2 வேக்கன்சி வந்திருக்கு. அடுத்தது வந்து என்னென்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கும் 16 வேக்கன்சி வந்திருக்கு. அதாவது 8th standard pass, Tamil எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 8,500 சேலரி சொல்லியிருக்காங்க. 35 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சானிட்டரி ஒர்க்கர். ஓகேவா? இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 8th standard pass ஆகிருக்கணும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், 8,500 சம்பளம் அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்தது எல்லாரும் எதிர்பார்க்கிற மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் MPHWன்னு சொல்லப்படுற இதுக்கு 9 வேக்கன்சி விட்டுருக்காங்க. இதுக்கும் 8th standard pass, அதுக்கப்புறம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்வீப்பர், அதுக்கு 17 போஸ்ட் சொல்லியிருக்க வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் லேப் டெக்னீஷியன். லேப் டெக்னீஷியனுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதாவது HSC with DMLT வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 13,000 சேலரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேன் டிரைவரும் இருக்குது. வேன் டிரைவர் யாராச்சும் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். 2 வேக்கன்சி இருக்குது. 10th pass பண்ணியிருந்தால் போதும். Driving licence heavy with bachelor வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3,500 சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேமன் செக்யூரிட்டி. ஓகேங்களா? அதுக்கு வந்து 8th standard வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயசு வந்து செக்யூரிட்டிக்கு 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் 8,500 சம்பளம் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட். நிறையா பேர் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்க்கு வந்து தேடிட்டு இருக்கீங்க. இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஹாஸ்பிட்டல்லே ஒர்க் பண்ணுறது. அதாவது இதுக்கு வந்து 2 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் 2 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசைரபிள்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு சம்பளம் வந்து 13,000, 35 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபார்மசிஸ்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து +2 ஆர் டிஃபார்ம் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸ்டார்டிங் சம்பளம் 15,000 சொல்லியிருக்காங்க. 35 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர், அதாவது MLHP அப்படின்னு சொல்லப்படுற அந்த இதுக்கு வந்து 5 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து பிஎஸ்சி நர்சிங் ஆர் DGNM முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்டார்டிங் சம்பளமே 18,000 சொல்லியிருக்காங்க. 35 வயசுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தெரப்டிக் அசிஸ்டன்ட் மேல், அதாவது சித்தால வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து என்னென்னா டிப்ளமோ நர்சிங் தெரப்பி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓசி அப்படின்னா 18லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும். பிசி எம்பிசி 32 வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் பிசி எம்பிசி வந்து 18லேருந்து 34 வயசுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டி கேட்டகரினா 18லேருந்து 37 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும் சொல்லியிருக்காங்க, அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்ட்க்கு மாறும். ஓகேவா? அதுக்கப்புறம் டிஸ்பென்சர் சித்தாவில் வந்து 2 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு டிஃபார்ம் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் இன்டகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் வந்து, அதாவது ஹோமோபதி ஆர் மெடிசின், அதில் வந்து இந்தியன் மெடிசனில் வந்து நீங்கள் வந்து அந்த ஃபார்மசி கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெய்லி வேஜஸ் இருந்தால் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது 750 பெர் டேக்கு வந்து கொடுக்குறாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு டெம்ப்ரவரியான ஜாப் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து வேக்கன்சி வந்து இன்க்ரீஸும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு வந்திருக்கு இல்லையா, அதே மாதிரி நீங்கள் மற்ற மாவட்டத்துக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த லிங்க் இருக்கு இல்லையா, https://kallakurichi.nic.in இந்த வெப்சைட்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விண்ணப்ப படிவம் வந்து இருக்கும். ஓகேவா? தேசிய மாவட்ட சுகாதார சங்கம்னு போட்டு ஒரு விண்ணப்ப படிவம் இருக்கும். அந்த விண்ணப்ப படிவத்தை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் வந்து என்னென்ன வந்து கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஃபில் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபில் பண்ணிவிட்டு சைன்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, விண்ணப்பத்தை வந்து நேர்லையோ இல்லை வந்து போஸ்ட்லையோ இல்லைனா மெயில் மூலமாகவோ அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது நேரில் அப்படின்னா நீங்கள் வந்து நேரில் வந்து இந்த விண்ணப்ப முகவரிக்கு வந்து கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து இந்த விண்ணப்ப முகவரியை போட்டு போஸ்ட்டில் வந்து நீங்கள் அனுப்பிவிடலாம். ஓகேவா? உறுப்பினர் செயலாளர் ஆர் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், பெருவங்கூர் ரோடு, கள்ளக்குறிச்சி, இந்த முகவரிக்கு வந்து நீங்கள் அனுப்பலாம். ஓகேவா? போஸ்ட் மூலமாக. இல்லை மெயில் ஐடியில் தான் அனுப்பணும் அப்படின்னா இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை அப்படியே ஸ்கேன் பண்ணி ப்ராப்பராக என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே போட்டு நீங்கள் வந்து இந்த மெயில் ஐடிக்கு அனுப்பலாம். ஓகேவா? நீங்கள் வந்து இப்படி வந்து அனுப்பணும். ஓகேவா? இதுக்கு வந்து என்ன அப்படின்னா, சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும், சான்றிதழ் சரிபார்ப்பு நேர்முக தேர்விற்கு பொருத்தமான வேட்பாளரை அளிக்கும் உரிமை வந்து அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்குது, நேர்முக தேர்வு இருக்குது. ஓகேவா?
இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இப்போ ஓப்பனாக தான் இருக்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 6ஆம் தேதி முடியுது. சாயந்தரம் 5 மணிக்கு முடியுது. இப்போ வந்து அதர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் எப்படி அப்ளை பண்ணலான்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படி தெரியுமா? இதே மாதிரி https dot இந்த இது போட்டு உங்கள் டிஸ்ட்ரிக் போடுங்க. இப்போ திருப்பூர்னா திருப்பூர்.nic.in அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்னாடியே வரும். ஓகேங்களா? நீங்கள் அதில் போய் அந்த விண்ணப்ப படிவத்தை வந்து, அதாவது அந்த நோட்டிஃபிகேஷனும் இருக்கும், விண்ணப்ப படிவமும் இருக்கும். நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷனில் அட்ரஸ் இருக்கும் இல்லையா, அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷனையும் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அதெல்லாம் ஃபில் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்க அட்ரஸ்க்கோ இல்லை மெயில் ஐடிக்கோ நீங்கள் வந்து அனுப்பலாம். ஓகேவா? இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ இப்படி தான் வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. இதுதான் மெத்தட். ஸோ வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், அதுக்கப்புறம் multi purpose hospital worker, office assistant இந்த மாதிரி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாப் ரோல் இதுவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வர நிறைய government and private job updates உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அடுத்தடுத்து வர ஜாப் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் அப்படியே டேப் பண்ணி ஒரு லைக்கை போட்டு போங்க. Thank you.